கிட்டத்தட்ட சித்தப்பு பாஸ்கரன் கூட சேர்ந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அவர் என் கூட பயணிச்சுட்டு இருக்கார், நான் அவர் கூட பயணிச்சுட்டு இருக்கேன். ஒரு முரண்பாடு இல்லாத கலைஞர். எத்தனையோ கலைஞர்களை ஒரு பத்து நாள் ஒரு பத்து மேடைகளை சந்தித்தோம் அப்படின்னா சின்ன சின்ன முரண்பாடெல்லாம் வரும். அப்படிலாம் இல்லாமல் அவர் நம்ம என்ன தான் திட்டினாலும் பேசினாலும் கோச்சிக்காமல் அதை கடந்து போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலைஞர், நல்ல மனிதர், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பல திறமையை உள்ள நல்லா பாடுவார், தவில் வாசிப்பார், நாதஸ்வரம் வாசிப்பார், இப்படி எல்லா கலைகளும் உள்ள ஒரு அற்புதமான கலைஞர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல கலைஞருக்கு இத்தனை பேர் வந்து கலைஞர்கள் எல்லாரும் வந்து கூடி இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிட்டது எனக்கும் மகிழ்ச்சி. மாமா சத்யபாலன் சொன்னது மாதிரி அவங்க அவங்க பாடின மாதிரிலாம் நம்மளாம் பாட முடியாது. அவ்வளவு சங்கதிகளோட அவ்வளவு விஷயமாக பாடக்கூடியவங்க. பாடலுக்கு அந்த பாட்டுக்குன்னு நிறைய ஜாதிகள் இருக்கலாம், தாளத்தில் நிறைய ஜாதிகள் இருக்குது. எங்களுக்கு ஜாதிலாம் தெரியாது, பூதியாக பாடக்கூடிய ஆளுங்க நாங்கள்லாம். அதனால நீங்கள் சொன்னது மாதிரி அதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.